தீபாவளி பலகாரம் கடையில வாங்காம சுகன்ஸ் ஹோம்ல மாசான சோமாஸ் பண்ணலாமா? செஞ்ச உடனே டப்பு டப்புன்னு காலி ஆயிடும். ஒரு கிண்ணி தேங்காய், ஒரு கிண்ணி பொட்டுக்கடலை, ஒரு கிண்ணி எள்ளு கூட ஆறு ஏலக்காய், பத்து முந்திரியும் சேர்த்து மிதமான சூட்ல வறுத்தாதான் அந்த பொருளுக்கான மனமும் சுவையும் தரமும் அப்படியே இருக்கும். வறுத்த எல்லா பொருட்களையும் ஆறுனதுக்கு அப்புறம் மிக்சர்ல ஒரு சுத்து சுத்தி கொர கொரன்னு அரைச்சு கூடவே ஒரு கிண்ணி பொடிச்ச சர்க்கரையும் சேர்த்து கலந்தா சோமாஸ் பூர்ணம் தயார். சோமாஸ் மாவுக்காக ஒரு கிண்ணி மைதா, கால் கிண்ணி வெள்ளை ரவை, ஒரு கரண்டி சூடான எண்ணெயை சேர்த்து கலந்தா கையில பிடிச்சு பார்த்தா வரணும், அதுதான் பக்குவம். கொஞ்சம் கொஞ்சமா தண்ணியை தெளிச்சு கெட்டியாவும் இல்லாம இலக்கமாவும் இல்லாம மாவை பிணைஞ்சு பத்து நிமிஷம் ஊறினதுக்கு அப்புறம் சின்னோண்டு உருண்டையா எடுத்து கெட்டியாவும் இல்லாம லேசாவும் இல்லாம நடுத்தரமா திரட்டி தயார் நிலையில இருக்கிற பூர்ணத்தை நடுவுல வச்சு மாவோட ஓரங்கள்ல தண்ணி வச்சு அதுக்கப்புறம் தான் சோமாசை பேக் பண்ணணும். இல்லைன்னா ஆர்வத்துல பயபுல வெளியில வந்துரும். அச்சுலையும் பண்ணலாம், டைம் இருந்தால் கையிலையும் பண்ணலாம், எல்லாமே ஒரே வேலை தான். தணலை கம்மியாக வச்சு ஒன்று ஒன்றா பொரிக்கும் போது பந்து போல் மேலே எலும்பி வரும். ரெண்டு பக்கமும் நல்லா வறுத்தெடுத்தா சோமாஸ் தயார். நீங்கள் தீபாவளி பலகாரத்தை கடையில் வாங்குவீங்களா வீட்டில் செய்வீங்களான்னு சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன்.